வந்தே பாரத் ட்ரெயின். இந்த வந்தே பாரத் ட்ரெயினெல்லாம் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்து யாருக்கிட்டே காமிச்சோம் அப்படின்னா, இது எங்கேயும் ஐரோப்பாவிலேயோ சைனா ஜப்பான்லேயோ ஓடுற ட்ரெயினுப்பா அப்படின்னு கடந்து போயிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு அதே யூரோப்பியன் ஸ்டாண்டர்டில் ஓடக்கூடிய ட்ரெயின் இந்தியாவில் இருக்கு. அந்த ட்ரெயினை வாங்குறதுக்கு பல நாடுகள் வரிசை கட்டி நிற்காங்க. அதில் ஒரு நாடு தான் அங்கோலா. இந்தியாவே அங்கோலாவுக்கு நாங்கள் இந்த வந்தே பாரத் ட்ரெயினை ஆஃபர் பண்ணுதோம் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இந்த அங்கோலா அப்படின்றது ஒரு ஆப்பிரிக்க நாடு, எண்ணெய் வளம் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். இந்த அங்கோலா வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் இருக்கு. இங்கே இந்தியாவினுடைய மரியாதைக்குரிய ஜனாதிபதி droupathimurmu அவர்கள் அரசுமுறை சுற்றுப்பயணமாக போயிருக்காங்க. அதில் வந்தே பாரத் ட்ரெயினை அங்கோலா வாங்குறதுக்கு இந்தியா கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. ஏன் வந்தே பாரத் ட்ரெயினை இப்போ வாங்குறதுக்கு அங்கோலா தயாராக இருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஐரோப்பிய நாடுகளினுடைய அந்த ஸ்டாண்டர்ட்ஸுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ட்ரெயின் தான் இந்த வந்தே பாரத். அதையும் தாண்டி விலை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஐரோப்பிய நாடுகள் கிட்ட வாங்கினாங்க அப்படின்னா நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் ஐரோப்பிய நாடுகள் நிறைய செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வச்சு தான் இதெல்லாம் கொடுப்பாங்க. அதை பண்ணி கொடுங்க, இதை பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுவும் ஆயில் இருக்கிற நாடுனா கேட்கவே வேண்டாம், நிறைய அவங்க சைடில் இருந்து டிமாண்ட்ஸை வைப்பாங்க. அதே நேரத்தில் விலையும் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விலையும் கம்மி. இந்த மாதிரி எந்த ஒரு டிமாண்டையுமே எந்த நாட்டுக்குமே இந்தியா வைக்கிறது இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வந்தே பாரத் ரயிலை வாங்குறதுக்கு அங்கோலா தயாராக இருக்காங்க அப்படின்ற மாதிரியான செய்தியெல்லாம் வருது. பிரசிடென்ட் முர்முவும் இந்த டைம் அங்கோலாவுக்கு போகும்போது இந்த ட்ரெயினை அங்கோலாவுக்கு கொடுக்கறத பற்றி பேசியிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறதுல நிறைய நெருக்கடியை டொனால்ட் ட்ரம்ப் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஸோ அதுக்கெல்லாம் ஆல்டர்னேட்டிவான ஒரு சப்ளையரை நம்ம பார்த்து தான் ஆகணும். மறுபடியும் நம்ம போய் அரபு நாடுகள் கிட்ட நின்னோம் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக விலையேற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உலகத்திலே மிகப்பெரிய க்ரூட் ஆயிலை வாங்கக்கூடிய நாடாக இந்தியா இருக்கும்போது இந்த சப்ளைக்கான அந்த ஒரு டிமாண்டை கொண்டு போய் நம்ம அவங்க கிட்ட வச்சோம் அப்படின்னா அவங்க உற்பத்தி அதிகப்படுத்தணும். உற்பத்தி அதிகப்படுத்துகிற வரைக்கும் அவங்க அதிகமான விலைக்கு தான் விற்பாங்க. ஏன்னா அந்த பொருளுக்கான டிமாண்ட் அதிகமாகுது. அப்படி இருக்கும்போது நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்குற ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக டைவர்சிஃபை பண்ணுறதுக்கு அங்கோலா நமக்கு ரொம்ப உதவியான ஒரு நாடாக இருக்குது. இந்தியாவுக்கும் அங்கோலாவுக்குமான வர்த்தகம் அப்படின்னு பார்க்க போனால் 40,000 கோடி, $5 பில்லியன் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அதில் பெரும்பாலும் நம்ம அங்கோலாவிலேருந்து இறக்குமதி தான் பண்ணுதோம். எதை இறக்குமதி பண்ணுதோம் அப்படின்னா அந்த கச்சா எண்ணெயை. அதை பெட்ரோல் டீசலாக மாற்றி நம்ம வந்துட்டு இங்கே நாட்டுக்குள்ளே சப்ளை பண்ணுதோம். அந்த க்ரூட் ஆயிலை நம்ம வாங்குறதின் மூலியமாக அங்கே இந்தியாவுக்கும் அங்கோலாவுக்குமான ட்ரேட் டெபிசிட் அதிகமாக இருக்குது. இந்தியா வெறும் 300-400 மில்லியன் டாலர் தான் ஏற்றுமதி பண்ணுதாங்க. ஆனால் அதே நேரத்தில் அங்கோலாவிலிருந்து கிட்டத்தட்ட $4.5 பில்லியன் அளவுக்கான கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணுதாங்க.
அதை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த வந்தே பாரத் ட்ரெயினினுடைய ஏற்றுமதியெல்லாம் இந்தியா செய்ய போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை முர்மு அங்கே வச்சு பேசியிருக்காங்க. அதையும் தாண்டி நிறைய விவசாய பொருட்களும் அங்கோலாவுக்கு இந்தியா ஏற்றுமதி பண்ணுறதுக்கு இப்போ தயாராகிருக்காங்க. அங்கோலாவிலே நிறைய இடம் இருந்தாலும் அங்கே விவசாயம் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த நாட்டில் உள்ளவங்க இன்ட்ரெஸ்டாக இல்லை அப்படின்றதுனால நிறைய முக்கியமான விவசாயம் சார்ந்த டெக்னாலஜியை இந்தியா அங்கோலாவுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் வந்திருக்கு. இதன் மூலியமாகவும் ட்ரேட் டிஃபிஷிட்டை நம்ம சரி பண்ணலாம். அதையும் தாண்டி என்ன அப்படின்னா, இந்தியா கிட்ட இருந்து நிறைய ஆயுதங்களை வாங்குறதுக்கு அங்கோலா தயாராக இருக்காங்க. பிரம்மோஸை கூட இப்போ ரீசெண்டாக இந்தோனேஷியா வாங்கினாங்க, வாங்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான வீடியோவெல்லாம் நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்தியாவினுடைய Pinaka rocket system, Akash air defence system இது எல்லாத்தையுமே வாங்குறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. ஏன்னா இது எல்லாத்தையுமே நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் ப்ராக்டிக்கலாக பண்ணி காமிச்சோம், எந்த அளவுக்கு செயல்படுறது அப்படின்றத உலகமே பார்த்துச்சு. அதையும் தாண்டி அர்மேனியா மாதிரியான நாடுகள்லாம் இந்த ஆயுதங்களை வாங்கியிருக்காங்க. அவங்க கொடுத்த அந்த ஒரு கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸும் ரொம்ப நல்லா இருக்கு. அர்மேனியா இன்னும் நிறைய ஆயுதங்களை வாங்குறதுக்கு இந்தியா கூட டீல் போட்டிருக்காங்க. இப்பேற்பட்ட நிலைமையில தான் அங்கோலாவும் அவங்களுடைய இராணுவத்தை நவீனமயமாக்கணும் அப்படின்னு நினைக்காங்க. இப்போ மிகப்பெரிய அளவில் இந்திய ஆயுதங்களை அவங்க வாங்க போகிறாங்க. நம்ம ஏற்கனவே அவங்களுக்கு லைன் ஆஃப் கிரெடிட் ஒரு 1600 கோடி கொடுத்துருந்தோம். இப்போ அந்த 1600 கோடிக்கும் மிகப்பெரிய அளவில் ஆயுதங்களை வாங்குறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்தியா ஒரு மிகப்பெரிய ஆயுதம் விற்கக்கூடிய நாடாக மாறணும் அப்படின்ற ஒரு கனவுக்கு மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக அங்கோலா இந்தியா கிட்ட ஆயுதம் வாங்குறது அப்படின்றது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இதில் சீனாவுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் வரும் அப்படின்னா, இந்த ரேர் எர்த் மினரல்ஸ், உலகத்துடைய நிறைய முக்கியமான டெக்னாலஜிக்கு ரேர் எர்த் மினரல்ஸ் ரொம்பவே முக்கியம். அதை மிகப்பெரிய அளவில் சப்ளை பண்ணக்கூடிய நாடாகவும் அங்கோலா இருக்குது. ஸோ அவங்க சைனா மூலியமாக அதை செய்தாங்க. அதில் அங்கோலா கிட்ட இருந்து நேரடியாக இந்த ரேர் எர்த் மினரல்ஸை இறக்குமதி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரியான சாத்தியங்களையும் இந்தியா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதையும் தாண்டி இந்த அங்கோலாவை பொறுத்தளவுக்கு விவசாயம், rare earth minerals, crude oil அப்படின்னு பல வகையான வர்த்தகத்தை நம்ம பண்ணுறதன் மூலியமாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகிற பொருட்களுக்கு வரி விதிச்சிருக்காங்க. அதையுமே அங்கோலா மார்க்கெட்டுக்கு கணிசமான அளவில் மாற்ற முடியும் அப்படின்ற மாதிரியும் வல்லுநர்களால் சொல்லப்படுது. ஸோ ஜனாதிபதி droupathimurmu அவர்களினுடைய இந்த ஒரு அங்கோலா பயணம் அப்படின்றது இந்தியாவினுடைய வர்த்தகத்துக்கும் சரி, ஸ்ட்ராட்டஜிக்காகவும் சரி ரொம்ப முக்கியமான நிறைய முடிவுகளை எடுக்கிறதுக்கு மூலமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லுதாங்க. இதுக்கு முன்னாடிலாம் இந்தியாவுடைய பிரதமரோ ஜனாதிபதியோ வெளிநாட்டுக்கு போனாங்க அப்படின்னா சும்மா அரசாங்க பயணத்தில் சுற்றுப்பயணம் போகிறாங்கப்பா அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இதுக்கு முன்னாடி இருந்த ஜனாதிபதி பிரதிபா பட்டீல் ஒரு உதாரணமாக இருந்தாங்க. அவங்க அவங்க ஃபேமிலி டூராக ஒவ்வொரு அரசு முறை சுற்றுப்பயணத்தையும் பயன்படுத்தி 205 கோடியை செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் வெளியே வந்துச்சு. அதை உதாரணமாக வச்சுட்டு நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிரதமரோ சரி ஜனாதிபதியோ சரி வெளிநாட்டுக்கு போனால் அது காசு வேஸ்ட்டு தான், அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ஆனால் droupathimurmu ஜனாதிபதியாக இருக்கும்போது ஒரு நல்ல உதாரணமாக பல முக்கியமான இந்தியாவுக்கு தேவையான முடிவுகளை எடுக்கிறதுக்கு அவங்களுடைய வெளிநாட்டு பயணமும் இந்தியாவினுடைய அந்த ஒரு மரியாதையை உலகளவில் மிகப்பெரிய மாற்றுறதுக்கு இந்த பயணங்கள் உதவிகரமாக மாறி இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய்ஹிந்த்.